ரெசிப்ரோக்கல் டாரிஃப் என அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்தியா நேரடியாக பாதிக்கப்படும். இந்தியாவின் பொருளாதாரம் தாண்டி தங்கம் விலையிலும் பாதிப்பு ஏற்படும். இந்தியா மற்றும் தாய்லாந்து ஆகிய இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது அதிக வரிகளை விதிக்கின்றன. 10-25% வரை பல பொருட்கள் மீது இரண்டு நாடுகளும் அமெரிக்கா மீது வரி விதித்திருக்கின்றன. இப்போது பரஸ்பர விதிகள் காரணமாக இதே அளவிலான விதிகளை இந்தியா தாய்லாந்து மீது அமெரிக்காவும் விதிக்கும். இப்போது 10% கீழ்தான் இந்தியா தாய்லாந்து பொருட்கள் மீது அமெரிக்கா வரி விதித்திருக்கிறது. அமெரிக்க இறக்குமதிகளுக்கு இந்தியா விதிக்கும் சராசரி விகிதம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை விட 10% கூடுதலாக இந்தியா விதிக்கிறது. ரெசிப்ரோக்கல் டாரிஃப் என அழைக்கப்படும் பரஸ்பர கட்டணங்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்தியா நேரடியாகவே பாதிக்கப்படும். அமெரிக்க அதிபர் donald trump தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்தியாவின் ஏற்றுமதியில் வருடத்திற்கு சுமார் $7 பில்லியன் இழப்பு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் 60,000 கோடி ரூபாய் அளவிற்கு வருடா வருடம் இந்தியாவிற்கு இழப்பு ஏற்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கையில், நாங்கள் விரைவில் பரஸ்பர கட்டணங்களை அறிவிப்போம். ஏனென்றால் அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான். விஷயம் மிகவும் எளிமையானது. இந்தியா அல்லது சீனா அல்லது வேறு எந்த நாடாக இருந்தாலும் சரி, நாடு எதுவாக இருந்தாலும் அவர்கள் என்ன கட்டணம் வசூலித்தாலும் நாங்கள் நியாயமாக இருக்க விரும்புகிறோம். நாங்களும் அதே கட்டணத்தை வசூலிப்போம். அவர்கள் எங்களிடம் கட்டணம் வசூலிக்கிறார்கள், நாங்கள் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கிறோம், அவ்வளவுதான் என கூறியிருக்கிறார் ட்ரம்ப். இந்தியாவின் பொருளாதாரம் தாண்டி இதனால் கண்டிப்பாக தங்கம் விலையிலும் பாதிப்பு ஏற்படும். இந்தியா மீதான கட்டுப்பாடுகள் காரணமாக தங்கத்தின் விலை இனி வரும் நாட்களில் தீவிரமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தக போர் காரணமாக தங்கத்தின் விலை தீவிரமாக உயரப்போகிறது. தினமும் தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட 0.3 முதல் 0.5% வரை உயர்கிறது. டாலரின் மதிப்பு 0.2 0.3% வரை குறைகிறது. இப்போது வர்த்தக போர் தொடங்கினால் சர்வதேச அளவில் ஒரு அவுன்ஸ் தங்கம், அதாவது கிட்டத்தட்ட 4 பவுண்ட் நகையின் விலை தற்போது இருக்கும் விலையை விட 17,000 ரூபாய் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பவுண்ட் தங்கம் 4,000 ரூபாய் வரை இந்த ஆண்டு உயரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. டாலர் மட்டுமின்றி ரூபாயின் மதிப்பும் குறையும். இதனால் மக்கள் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை நோக்கி செல்வார்கள். இதனால் அதன் தேவை அதிகரிக்கும். அந்த தேவை காரணமாக தங்கத்தின் விலையும் அதிகரிக்கும். அதிகரித்து வரும் பணவீக்க கவலைகள், வர்த்தக போர் பதட்டங்கள் மற்றும் மத்திய வங்கிகள் பல தங்கத்தை நோக்கி நகர்வது ஆகியவை காரணமாக தங்கத்தின் விலை உயரும் அவலம் ஏற்பட்டுள்ளது. உலக நாடுகள் பணவீக்கம் காரணமாக டாலருக்கு பதில் தங்கத்தை குவிக்க தொடங்கியுள்ளது. டாலர் கையிருப்புக்கு பதிலாக தங்கத்தை குவிக்க தொடங்கியுள்ளன. முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் வர்த்தக போர் பதற்றம் காரணமாக தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளன. இதனால் தங்கத்தின் மதிப்பு அதிகரிக்க தொடங்கியுள்ளது.